ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நினைவு என்ற பாசக்கயிற்றில் தன்னை மாட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது சரீரத்தை மறந்த நிலையில் இருக்கணும் தந்தையினுடைய நினைவில். இந்த நினைவின் மூலம்தான் ஆத்மாவானது உண்மையான தங்கமாக ஆகும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த பலம் குற்றப்பார்வையை உடனேயே மாற்றிவிடும்? பதில், ஞானம் என்ற மூன்றாவது கண்ணின் பலம் எப்பொழுது ஆத்மாவில் வந்துவிடுகிறதோ அப்பொழுது குற்றப்பார்வை உடனேயே முடிவடைந்து விடுகிறது. தந்தையின் ஸ்ரீமத் என்னவெனில், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் உங்களிடையே சகோதர சகோதரர்களாக இருக்கிறீர்கள். ஆத்மா பாய் பாய். அகில் பாபா சொல்கிறாங்க, உங்களது கண்கள் ஒருபொழுதும் குற்றம் நிறைந்ததாக ஆகவே முடியாது. நீங்கள் சதா நினைவின் போதையில் இருங்கள். ஆகா எனது அதிர்ஷ்டம், ஆகா எனக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்று இவ்வாறு சிந்தனை செய்யும் பொழுது போதையுடன் இருப்பீர்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய ஆன்மீக குழந்தைகளுக்காக ஆன்மீக தந்தை புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். ஆன்மீக தந்தையும் ஆத்மாதான். ஆனால் அவர் முழுமையானவர், குறைகள் அற்றவர். அவரிடம் எந்த கரையும் ஏற்படுவது கிடையாது. என்னிடம் கரை இருக்கிறது என்று சிவபாபா கூறுவாரா? அவர்கிட்ட கரையே கிடையாது, முற்றிலும் கிடையாது என்றார். இந்த பிரம்மா பாபா கூட முழு கரையோடு இருந்தார். இந்த பிரம்மா பாபாவுக்குள்ளார சிவபாபா பிரவேசம் ஆனதுனால இவருக்கு கொஞ்சம் ஹெல்ப்பும் கிடைச்சிது. மூல விஷயம் என்னன்னா, ஐந்து விகாரங்களினுடைய காரணத்தால் தான் ஆத்மாவில் கரை படிஞ்சு அசுத்தமாக ஆகிடுச்சு. அகில பாபா சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ துரு நீங்கி கொண்டே செல்லும் அப்படின்னு சிவபாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்பொழுது ஞான கடலிடமிருந்து ஞானம் கிடைத்து கொண்டு இருக்கிறது. உங்களது புத்தியில் லட்சியம் இருக்கிறது. மற்ற எந்த சத்சங்கங்களிலும் லட்சியம் கிடையாது. டைரக்டர் தயாரிப்பாளரும் நாடகத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கின்றார். சர்வசக்திவான் என்று பாடப்பட்டாலும் அவரும் நாடகம் என்ற சக்கரத்தில் சுற்றி கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போ அந்த டைரக்டருக்கு ஃபுல்லாமே தெரியும் அந்த ஃபிலிமை பற்றி. அப்புறம் அவங்களுடைய அந்த டயலாகு, அப்புறம் ஆக்ஷனு, இது எல்லாமே அவங்க பின்னாடி இருந்து சொல்லி கொடுக்க கொடுக்க தான் அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட் எல்லாமே அவங்க சொல்லி தருவாங்க. அதே போல் தான் சிவபாபா சர்வசக்திவானாக இருந்தாலும் அவர் கூடமே வந்து இங்கே நமக்கு இந்த நாடகத்தினுடைய ரகசியம் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்ருக்கார். நானும் வந்து ஞானத்தை கொடுக்கறதுக்காக வந்து இங்கே ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுக்காக பாபா சொல்கிறாங்க.
பாபா சொல்கிறாங்க, எனது ஆத்மாவில் அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கிறது, அதன்படி கற்பிக்கிறேன் என்று கூறுகின்றார். எதையெல்லாம் கற்பிக்கிறேனோ அவை நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆக வேண்டும். பகவானின் மகா வாக்கியம் அல்லவா? குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து இந்த லக்ஷ்மி நாராயணனாக ஆக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் உலகிற்கு எஜமானர்களாக ஆக வேண்டும் என்று வேறு எந்த மனிதனும் கூற முடியாது. பாபா சொல்கிறாங்க, நான் கல்ப கல்பமாக சங்கம யுகத்தில் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்கின்றேன். இது பாடசாலை அல்லவா? இங்கு குழந்தைகள் நடத்தைகளை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஐந்து விகாரங்களை நீக்க வேண்டும். சத்யுகத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணன் பூஜைக்கு உரியவர்களாக இருந்தனர். பிறகு கலியுகத்தில் பூஜாரிகளாக ஆகிவிட்டனர். இப்பொழுது மீண்டும் பூஜைக்கு உரியவர்களாக ஆகிக்கொண்டு இருக்கின்றனர். பூஜைக்கு உரியவர்கள் சதோ பிரதான ஆத்மாக்களாக இருந்தனர். அவர்களது சரீரமும் சதோ பிரதானமாக இருந்தது. ஆத்மா எப்படியோ அப்படித்தான் சரீரமும் கிடைக்கும். எப்படி தங்கத்தில் கலப்படம் செய்யும் பொழுது அதனுடைய வேல்யூ குறைஞ்சிடுதோ, அதே போல் ஆத்மா வந்து சதோ பிரதானமாக இருந்தபொழுது அதனுடைய மதிப்பும் உயர்வாக இருந்தது. அதான் பூஜைக்குரிய தேவதா நிலை. இப்போ ஆத்மாவுடைய தன்மைகள் குறையுது, தமோ பிரதானமாக ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது அதனுடைய மதிப்பும் குறைஞ்சிடுச்சுன்றார். பூஜாரி ஆயிட்டீங்க. பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு கரைகள் நீங்கும். மேலும் தந்தையின் மீது அன்பு ஏற்பட்டு கொண்டே செல்லும், குஷியும் ஏற்படும். பாபா அதனால் தெளிவாக சொல்கிறாங்க, குழந்தைகளே, முழு நாளும் நான் எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறேன் என்று சார்ட் வையுங்கள். நினைவு யாத்திரை என்ற வார்த்தை மிகவும் சரியானது. நினைவு செய்து செய்து கரைகள் நீங்கி நீங்கி கடைசி நிலை நல்ல நிலையாக ஆகிவிடும். அங்கெல்லாம் வழிகாட்டிகள் யாத்திரைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே ஆத்மா சுயம் யாத்திரை செய்கிறது. தன்னுடைய பரந்தாமத்துக்கு நாம் போகணும். ஏன்னா இப்போ இந்த நாடக சக்கரம் முடிவடையுதுன்றாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் சிந்தனை செய்வதற்கு ஏகாந்தம், தனிமை தேவை. இங்கே இந்த மதுபனில் ஏகாந்தம் இருக்குது, ஆகையால் தான் இந்த மதுவனத்துக்கும் மகிமை இருக்குது அப்படின்றார் பாபா. குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். ஏன்னா ஜீவ ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா படிப்பு சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். கல்பத்திற்கு முன்னாடி போன கல்பத்தில் ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பும் ஸ்ரீ பரமாத்மா வந்து படிப்பு சொல்லி கொடுத்தார். இதில் வந்து கிருஷ்ணருக்கான விஷயம் கிடையாது. அங்கே வந்து கிருஷ்ணர்னு சொல்லிட்டாங்க, ஆனால் ஒரு சிறு குழந்தை.
அவர் ஆத்மா, இவர் பரமாத்மா. ஆகையால் பாபா சொல்கிறாங்க, முதல் நம்பரில் வந்த ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஆத்மா கடைசி நம்பரில் இப்போ வந்துடுச்சு. அப்போ அவருடைய பேரும் மாறிடுச்சு. பல பிறவிகளுடைய கடைசி பிறவி அப்படின்னும் பொழுது பெயர் மாறிடுது. தாதா லேக்ராஜ் அவர். இதுதான் பல பிறவிகளினுடைய கடைசி பிறவி. கிருஷ்ணருடைய கடைசி பிறவி தாதா லேக்ராஜ் வைர வியாபாரியாக இருந்தார். சிவபாபா இவருக்குள்ளார வந்து பிரவேசமாகி தான் பிரம்மான்னு பேர் வைக்கிறார். பாபா சொல்கிறாங்க, இந்த நேரமே எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை அடையக்கூடிய நேரமாகும். ஆகையால் குழந்தைகள் எந்த தவறும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, தந்தை முயற்சி செய்விக்கின்றார். ஆனால் அதிர்ஷ்டத்தில் எவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. சிலர் தேர்ச்சி அடைகின்றனர், சிலர் தோல்வி அடைகின்றனர். இரட்டை கிரீடதாரிகளாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். குடும்ப விவகாரத்தில் இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். லௌகீக தந்தையின் சுமைகளை குழந்தைகள் குறைக்க வேண்டும். சட்டப்படி நடக்க வேண்டும். அதாவது அவங்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகள் கடமைகளை செய்யணும். ஆனால் இங்கே எல்லாமே நியமத்திற்கு புறம்பாக இருக்குது இப்போ இந்த கலியுகத்தில் அப்படின்ட்டு பாபா சொல்கிறாங்க. பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் அனைவரும் பீக்குவாக இருக்கிறீர்கள். அதாவது பிரம்மா குமார் குமாரிகளாக இருக்கிறீர்கள். ஆகையால் குற்றப்பார்வை இருக்கக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, நாம் சிவபாபாவின் குழந்தைகள் என்று ஆத்மாக்கள் கூறுகின்றன. பிறகு சரீரத்தில் வருகின்ற பொழுது சகோதரன் சகோதரிகளாக ஆகிவிடுகின்றீர்கள். பிறகு குற்றப்பார்வை எப்படி ஏற்பட முடியும்? நீங்கள் மிக பெரிய பெரிய சபைகளிலும் இதை புரிய வைக்க முடியும். அதாவது ஆத்ம ரீதியில் பார்க்கும் பொழுது ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு பிரஜாபிதா பிரம்மா மூலமாக படைப்பு படைக்கப்படும் பொழுது சகோதரன் சகோதரியாக ஆகிடுறீங்க. ஆகையால் வேறு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆகையால் நீங்கள் குற்ற பார்வையிலிருந்து விலகி இருக்க முடியுன்றார் பாபா சொல்கிறாங்க. கண்களால் நல்ல பொருளை பார்த்ததும் அடைய வேண்டும் என்று உள்ளம் விரும்புகிறது. ஒருவேளை கண்கள் பார்க்கவே இல்லை எனில் பொறாமையும் ஏற்படாது. இந்த குற்ற பார்வையை மாற்ற வேண்டும். ஞானம் என்ற மூன்றாவது கண்ணில் பலம் இருக்க வேண்டும். அரைக்கல்பமாக இந்த கண்களினால் காரியங்கள் செய்தீர்கள். இப்பொழுது இந்த கறை அனைத்தையும் எப்படி போக்குவது என்று தந்தை கேட்கின்றார். தூய்மையாக இருந்த ஆத்மாக்களாகிய நம்மிடம் கறை ஏற்பட்டு விட்டது. இப்போ அரைக்கல்பமாக நீங்கள் தேக அபிமானத்தில் வந்து இந்த கண்களால் பார்த்து தவறு ஏற்பட்டுடுச்சு, கரையாயிடுத்து, அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு தந்தையின் மீது அன்பு ஏற்படும். படிப்பின் மூலம் அல்ல, நினைவின் மூலம் அன்பு அதிகரிக்கும். பாரதத்தின் யோகா மிக பழமையான யோகா ஆகும். இதன் மூலம் ஆத்மா தூய்மையாகி தனது இருப்பிடத்திற்கு சென்றுவிடும். அனைத்து சகோதரர்களுக்கும் தங்களது தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். உங்களுடையது ஈஸ்வரிய இயக்கமாகும். இது நிராகார இறை தந்தையின் இயக்கமாகும். இப்போ நிராகாரமானவர், உடலற்றவர் அப்படின்னும் பொழுது அவசியம் யாருடைய உடலாவது வருவார் இல்லையா? அதுதான் இந்த பிரஜாபிதா பிரம்மாவினுடைய உடல். நிராகார ஆத்மாக்களாகிய நீங்களும் என் கூடவே வசிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் அல்லவா? ராவண ராஜ்யத்தில் அனைவரும் விபரீத புத்தி உடையவர்களாக இருக்கின்றனர். அதாவது தந்தை மீது அன்பில்லாத புத்தியாக இருக்காங்க. ஆகையால் பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது தந்தையின் மீது அன்பு செலுத்த வேண்டும். எனக்கு ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் உங்களது உறுதிமொழியாகும். பற்றற்றவர்களாக ஆக வேண்டும். மிகுந்த முயற்சி இருக்கிறது. அதாவது இந்த லாஸ்ட்டு சண்டே முரளியில் கூட பாபா சொன்னார் இல்லைங்களா, மற்ற விஷயங்களில் பற்றற்று இருப்பது கூட அந்த அளவுக்கு கடினம் கிடையாது. அதில் எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டீங்க. ஆனால் அந்த தேக அபிமானத்தில் தான் முக்கியமாக பற்றற்று இருக்கணும். அதில் அந்த தேக உணர்வினுடைய அடையாளமாக அந்த வீண் சங்கல்பம், டைம் வேஸ்ட் பண்ணுறது, அதில் கூட உங்களுடைய நேரம் சாதாரணமாக போகக்கூடாது. அது உங்களை நஷ்டமோகவாக இருக்க விடாது, அதாவது பற்றற்றவராக ஆக விடாது அப்படின்ட்டு பாபா ரொம்ப ஆழமாக சொல்லியிருந்தாங்க. அதில் தான் முயற்சி இருக்குது அப்படின்றாங்க. தந்தையை நினைவு செய்வது என்றால் தூக்கில் தொங்குவது ஆகும். ஷரீரத்தை மறந்து தந்தையின் நினைவில் ஆத்மா சென்றுவிட வேண்டும். தந்தையின் நினைவு மிகவும் அவசியமாகும். நாம் இப்பொழுது கிருஷ்ணரின் ராஜ்யத்திற்கு செல்கிறோம் என்ற மிகுந்த குஷி உள்ளுக்குள் ஏற்படுகிறது. அவர் முதல் இளவரசர். யாரு? கிருஷ்ணர். புது கட்டிடத்தில் இருப்பார். பிறகு எந்த குழந்தைகள் பிறப்பு எடுப்பார்களோ அவர்கள் தாமதமாக வருகின்றனர் அல்லவா? பிறப்பு சொர்க்கத்தில் தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வராங்க. நீங்களும் சொர்க்கத்தில் இளவரசராக ஆக முடியும். அயல் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே அதிகமாக முயற்சி செய்யுங்கள். நாம் பலமுறை இந்த உலகிற்கு எஜமானர்களாக ஆகியிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது மீண்டும் ஆக வேண்டும். குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். ஆகா, சிவபாபா எனக்கு படிப்பு கற்பித்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற அந்த குஷி இருக்கணும். இதையே அமர்ந்து சிந்தனை பண்ணுங்க அப்படின்றார் பாபா. என்னன்னா, ஆஹா என்னுடைய அதிர்ஷ்டம், ஆஹா எல்லையற்ற தந்தை எனக்கு கிடைச்சிட்டாரு, நான் இப்போ பாபாவை மட்டும்தான் நினைவு செய்கிறேன், தூய்மையை கடைபிடிக்கிறேன், நான் இந்த தேவதா நிலையை அடையிறேன், தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரிலாம் சிந்தனை பண்ணுங்க. இதுவும் மன்மனா பவ நினைவு தான் அப்படின்றார் பாபா. பாபா என்னை இந்த மாதிரி ஆக்குறாரு, மனித நிலையிலிருந்து தேவதா நிலைக்கு உயர்த்துறாரு அப்படின்னு இதெல்லாம் நினைவு பண்ணுங்க, சிந்தனை பண்ணுங்க அப்படின்றார் பாபா. இது நடைமுறையில் அனுபவம் விஷயம் அப்படின்றார் சிவபாபா. பாபா சொல்கிறாங்க, தந்தை இனிமையிலும் இனிய குழந்தைகளுக்கு வழிமுறை கூறுகின்றார். சார்ட் எழுதுங்கள் மற்றும் ஏகாந்தத்தில் அமர்ந்து இவ்வாறு தனக்குள் உரையாடல் செய்யுங்கள். இந்த பேட்சை அணிந்து கொள்ள வேண்டும். பகவானின் ஸ்ரீமத் படி நான் இவ்வாறு ஆகி கொண்டு இருக்கின்றேன். இந்த பேட்சை பார்த்து அவர் மீது அன்பு செலுத்திக்கிட்டே இருங்க. ஏன்னா பாபா தான் என்னை இந்த மாதிரி ஆக்குறாரு, அப்போ நான் அவரை நினைக்கணும். ஆகா பாபா, இது உங்களுடைய அதிசயம் அப்படின்லாம் பார்த்து பேச சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, தீவிர பக்தியில் கழுத்தை அறுத்து கொள்வதற்கும் உயிர் தியாகம் செய்வதற்கும் முயற்சிக்கின்றனர். அப்பொழுதுதான் தரிசனம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் பக்த மாலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்களுக்கு மரியாதையும் இருக்கிறது. கலியுக பக்தர்கள் சக்கரவர்த்திகள் போன்று இருக்கின்றனர். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லையற்ற தந்தையின் மீது அன்பு இருக்கிறது. ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் இருக்கக்கூடாது. முற்றிலும் லைன் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அளவுக்கு புத்தியினுடைய லைன் பாபா கிட்ட மட்டும்தான் இருக்கணுன்றார். பாபா சொல்கிறாங்க, நினைவில் இருப்பதில் தான் மிகுந்த முயற்சி இருக்கிறது. நான் தந்தையின் நினைவில்தான் இருக்கிறேன் என்று பலர் பொய் கூறுகின்றனர். இருக்க முடியாது என்பது பாபாவிற்கு தெரியும். இதில் மாயையின் புயல்கள் அதிகம் வருகின்றன. கனவுகளும் அவ்வாறு வரும். முழுமையாக தொந்தரவு செய்யும். ஞானம் மிகவும் எளிது. சிறிய குழந்தையும் புரிய வைத்துவிடும். மற்றபடி நினைவு யாத்திரையில்தான் மிகுந்த சண்டை இருக்கின்றது. நான் அதிக சேவை செய்கிறேன் என்று குஷியடைந்து விடாதீர்கள். தனது குப்தமான சேவை செய்து கொண்டே இருங்கள். அதாவது நினைவில் இருக்கும் பொழுதும் அந்த வைப்ரேஷன் முழு உலகத்துக்கும் பரவும். அது ஒரு சேவை தான். அதில் அந்த நினைவில் இருக்கக்கூடிய இந்த குப்த சேவையை செஞ்சுக்கிட்டே இருங்கன்றாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் எந்த அளவிற்கு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு எனக்கு கிடையாது அப்படின்ட்டு இந்த பிரம்மா பாபா அவருடைய அனுபவத்தை சொல்கிறார். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் கிடையாது, ஆனால் எனக்கு வந்து பொறுப்புகள் இருக்குது, இந்த குழந்தைகளை பற்றிய கவலை இருக்குது, அதனால் இந்த சிந்தனையில் நான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் செய்கிற அளவு கூட என்னால் நினைவில் இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு பிரம்மா பாபா அவருடைய அனுபவத்தை சொல்கிறார்.
பாபா பெரிய மனிதர்களை ஏன் கவனிக்கின்றார் என்ற பொறாமை குழந்தைகளுக்கு வந்துவிடக்கூடாது. தந்தை ஒவ்வொரு குழந்தையின் நாடியை பார்த்து அவருக்கு நன்மை செய்யும் பொருட்டு ஒவ்வொருவரையும் அவ்வாறு நடத்துகின்றார். ஒவ்வொரு மாணவனையும் எப்படி நடத்த வேண்டும் என்று ஆசிரியர் அறிவார். குழந்தைகளுக்கு இதில் சந்தேகம் வரக்கூடாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள், காலை வணக்கம் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், ஏகாந்தத்தில் அமர்ந்து தனக்குள் உரையாடிக்கொள்ள வேண்டும். ஆத்மாவிற்குள் படிந்திருக்கும் கரையை நீக்குவதற்காக நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலும் சந்தேகம் வரக்கூடாது, பொறாமையும் கூடாது. உள்ளார்ந்த குஷியுடன் இருக்க வேண்டும். தனது குப்த சேவை செய்ய வேண்டும். வரதானம், பெக்கர் டு பிரின்ஸ் பார்ட்டை நடைமுறையில் நடிக்கக்கூடிய தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியசாலி ஆத்மா ஆகுக. அதாவது யாசிப்பது, கேட்பதிலிருந்து கொடுக்கக்கூடிய வள்ளல் பாகத்தை இப்போ நீங்கள் நடைமுறையில் நடிக்கணும். அவங்க தான் தியாகம் செய்யக்கூடியவங்களும் சிரேஷ்ட பாக்கியசாலியான ஆத்மாவாகவும் ஆகிறாங்க. பாபா விளக்க சொல்கிறாங்க, எப்படி வருங்காலத்தில் உலக மகாராஜன் வள்ளலாக இருப்பீர்களோ அதுபோல் இப்போதிருந்தே வள்ளல் தன்மையின் சம்ஸ்காரத்தை எமர்ஜ் செய்யுங்கள், அதாவது வெளிப்படுத்துங்கள். யாரிடம் இருந்தேனும் கொஞ்சம் சால்வேஷன் பெற்றுக்கொண்டு சால்வேஷன் கொடுப்பதும் என்ற சங்கல்பம் கூட இருக்கக்கூடாது. இதைத்தான் பெக்கர் டு பிரின்ஸ் என சொல்வது. சுயம் பெற்றுக்கொள்வதற்கான ஆசை இல்லை. இந்த அல்பகால ஆசையிலிருந்து பிச்சைக்காரர் ஆகிவிடுங்கள். அதாவது இந்த ஆசையில் கூட ஒன்றுமே இல்லாதவராக ஆயிடுங்க. அத்தகைய பிச்சைக்காரர் தான் சம்பன்ன மூர்த்தி ஆவார்கள். பெக்கர் டு பிரின்ஸ் பார்ட்டை யார் நடைமுறையில் நடிக்கிறார்களோ அவர்கள் சதா தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியசாலி என அழைக்கப்படுவார்கள். தியாகத்தின் மூலம் சதா காலத்திற்கான பாக்கியம் தானாக வசமாகிவிடும். ஸ்லோகன்: சதா மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக சாட்சி நிலையின் இருக்கை மீது அமர்ந்து பார்ப்பவராகி ஒவ்வொரு விளையாட்டையும் பாருங்கள், ஒவ்வொரு சீனையும் பாருங்கன்ற. இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: அஷரீரி ஸ்திதியின் அனுபவம் செய்வதற்காக சூட்ச்ம சங்கல்ப ரூபத்திலும் கூட எங்கேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது. சங்கல்பத்தின் ரூபத்தில், தொடர்பின் ரூபத்தில் அல்லது தனது எந்த ஒரு விசேஷ தன்மையின் பக்கம் கூட பற்றுதல் இருக்கக்கூடாது. தனது ஏதாவது ஒரு விசேஷ தன்மையின் பக்கமாக கூட பற்றுதல் இருக்குமானால் அந்த பற்றுதலும் கூட பந்தனங்களிலிருந்து விடுபட விடாது. மேலும் அந்த பற்றுதல் அஷரீரியாகவும் விடாது. அச்சா, ஓம் சாந்தி.